அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். சுக்கிரன் கர்ம சாபம் எந்த வழியில் எப்படி வேலை செய்யும், திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு பலன் காண்போம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மனிதன் மனம் ஒரு குரங்கு. சேட்டை செய்வதில் கெட்டிக்காரத்தனம் உடையது குரங்கு. அதனால தான் குரங்கு மரத்துக்கு மரம் தாவி கொண்டே இருக்கும். அதனால்தான் பெரியோர்கள் பழமொழி சொல்லியிருக்கிறார்கள், மனிதன் மனம் ஒரு குரங்கு. 27 நட்சத்திரங்கள் வரிசையில் 22வது இடம்பெறுவது திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு மகர ராசி. ராசியின் அதிபதி சனி, நட்சத்திர அதிபதி சந்திரன். திருவோண நட்சத்திரத்திற்கு சாபம் கொடுத்தவர் சுக்கிரன். சனி, சந்திரன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களின் ஆளுமையில் திருவோண நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கை தொடரும். திருவோண நட்சத்திர கணம் தேவகணம். நட்சத்திர விலங்கு பெண் குரங்கு. இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் கட்டுக்கோப்பான, கவர்ச்சியான, கருப்பாக இருந்தாலும் கலையான உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள். நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டுமென்றால் 3 வேளை நன்றாக சாப்பிட வேண்டும். இதன் ரகசியம் அறிந்தவர்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்கள் நல்ல சாப்பாட்டு பிரியர்கள். மகர ராசிக்கு களத்தரக்காரகன் சந்திரன். மகர ராசிக்கு நேர் இலாமேடு சந்திர பகவானுடைய கடக ராசி, களத்தரக்காரகன் சந்திர பகவான். மகர ராசிக்கு 5வது வீட்டிலே சந்திர பகவான் உச்சம் அடைகிறார். மகர ராசிக்கு 11வது வீட்டிலே சந்திரன் நேசமாகிறார். பெரும்பாலும் மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குடும்பத்தில் அல்லது இவர்களுக்கோ விருப்ப திருமணம் நடக்கும். பெரும்பாலும் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெரும்பாலும் விருப்ப திருமணம் நடக்கும். வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் கட்டிக்குவாங்க. சரியான வயதில் நினைத்த மாதிரி விருப்பம் போல இவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையில் தம்பதியருக்குள் அந்யோன்யத்தை பிரிப்பதற்கு தான் சுக்கிரனுடைய சாபம் உள்ள வருது. சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் எப்போது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா, உங்கள் திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் ஆரம்பிக்கிறது. சந்திர பகவான் வந்து சரியான கால நேரத்தில் உங்களுக்கு வந்து திருமணம் செய்து வைத்து விடுகிறார். உங்கள் விருப்பம் போல் உங்கள் எண்ணம் போல் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருமணம் நடக்கிறது. திருமண வாழ்க்கையில் தம்பதியருக்குள் அந்நியோன்யத்தை பிரிப்பது, தம்பதியருக்குள் ஒருவருக்கொருவர் மன சங்கடங்களை கொடுப்பது, சந்தேகத்தை ஏற்படுத்துவது, விரும்பி காதலித்து திருமணம் செய்து விருப்பப்பட்ட இருமணங்கள் விருப்பமில்லாமல் சண்டை கட்டிட்டு பிரிந்து போவது எதனால் என்றால், ராசி அதிபதி சனி பகவானின் தந்திரமும் இங்கே வந்து வேலை செய்கிறது. சுக்கிரன் சந்திரன் கூட்டணி சேர்ந்தால் நல்ல அழகு, இன்பம், மகிழ்ச்சி, ஆடம்பரமான வாழ்க்கை இதெல்லாம் வந்து கிடைக்கும். சனி மகா திசையில் சுக்கிர புத்தியோ சுக்கிர மகா திசையில் சனி புத்தியோ வேதகனாக செயல்படுவார்கள். சனி பகவானும் சுக்கிர பகவானும் இரு நண்பர்கள். இவர்கள் வந்து இருவரும் நண்பர்களாக இருந்தாலும் நண்பனுக்கு நண்பன் தான் எதிரி. முன்பின் தெரியாதவர்கள், மூன்றாம் தரப்பட்ட நபர்கள்லாம் வந்து நம்மளை வந்து சீண்ட மாட்டார்கள். நண்பன் தான் வந்து எல்லா உள் உரிமைகளும் புரிந்து கொண்டு நம்மளை வந்து எதிர்க்கக்கூடியவர். நண்பனுக்கு நண்பன் எதிரி என்பது போல் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில் சங்கடங்களை, பிணக்கங்களை, பிரச்சனைகளை, பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியது ராசி அதிபதி சனி பகவான் தான். திருவோண நட்சத்திரத்திற்கு, அதாவது மகர ராசிக்கு 7ஆம் அதிபதி 5வது வீட்டிலே உச்சம் பெறுவதால் திருவோண நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் விருப்பப்பட்டு காதல் செய்து கல்யாணம் பண்ணாலும் சரி, பெற்றோர்கள் வரன் பார்த்து திருமணம் செய்து வச்சாலும் சரி, உங்களுக்கு முதல் கல்யாணம் தான் உங்கள் தலையெழுத்து. இரண்டாவதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 11ஆம் இடம் இளைய தாரம். அங்கே வந்து கலத்திரக்காரகன் சந்திரன் நேசம் அடைவதால் பெரும்பாலும் கஷ்டமோ நஷ்டமோ சண்டையோ சச்சரவோ முதல் தாரம் தான் உங்கள் தலையெழுத்து. இரண்டாம் தாரத்திற்கு திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு வாய்ப்பு இல்லை.
சுக்கிர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன். ஆடம்பர வாழ்க்கை, வீடு வண்டி வாகனம், நல்ல ஆடை ஆபரணம், ஆண் பெண் தாம்பத்தியம், இன்பத்தை கொடுப்பவர், சுகபோகத்தை கொடுப்பவர் சுக்கிர பகவான். இவருடைய சாபம் திருவோண நட்சத்திரத்திற்கு இருக்கும்போது திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்நியவன்யமாக, பிரியமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இணை பிரியாமல் இருக்கிறார்கள் என்றால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்திலேயே பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ண புதுசில் சிறுசுங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அதை வந்து குடும்ப பெரியோர்கள் பெருசுங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வேலை வெட்டிக்கு போக மாட்டியா, வீட்டிலேயே இருக்கிற, போய் வேலை வெட்டியாக பாருங்க அப்படின்னு சண்டை பிடிப்பாங்க. 9 நவகிரகங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் மாதிரி, தன்னுடைய தாத்தா பாட்டி மாதிரி 9 நவகிரகங்களில் சனி பகவான் வந்து தாத்தா பாட்டி போல் 9 நவகிரகங்களுக்கும் வழிகாட்டக்கூடியவர், தொழில் வேலை வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் வந்து அவருடைய காரகத்துவம் என்னவென்றால் வேலை, கடின உழைப்பு, சுகபோகத்திற்கு சனி பகவானுக்கு வேலையே இல்லை. சந்திரனும் சுக்கிர பகவானும் நல்லா சந்தோஷமாக இருக்கும்போது சனி பகவான் வந்து அதை வந்து பிரிப்பது தான் சனி பகவானுடைய வேலை. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் சுக்கிர மகா திசை வருவது குறைவு. அப்படியே வந்தாலும் பிற்பாதி வரும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு சனி மகா திசை 19 ஆண்டு காலம் உண்டு. இந்த 19 ஆண்டு கால சனி மகா திசையில் இந்த சனி பகவான் வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களுடைய கல்யாண வாழ்க்கையில் தம்பதியருக்குள் பூந்து விளையாடி விடுவார். அது எப்போ வேலை செய்வார் என்றால் கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் உள்ளே பூந்து குடும்பத்தில் வந்து விளையாடு விளையாடுன்னு விளையாண்டு விடுவார். இருவரும் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் வந்து பிரித்து விடுவார். கல்யாணம் பண்ணி 6 மாதம் ஆனாலும் சரி, 1 வருஷம் ஆனாலும் சரி, 10 நாள் ஆனாலும் சரி, கல்யாணம் பண்ண அன்றே பிரிந்தவர்களும் திருவோண நட்சத்திர அன்பர்களை பார்க்க முடிகிறது. கல்யாணம் முடிஞ்சு 30 வருடம் ஒற்றுமையாக வாழ்ந்தவர்கள் கூட தன்னுடைய மகன் மகள் பெரியவர்களாகி அவர்களுக்கு திருமணம் செய்த பிறகு பிரிந்தவர்களையும் காண முடிகிறது. ஏனென்றால் கடந்த ஒரு 6 வருடமாக மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டிருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு தற்போது வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது உங்களுக்கு சனி மகாதசை நடந்துச்சுன்னா இந்த சனி மகாதசை நடக்கக்கூடியவர்களுக்கு தான் தம்பதியருக்குள் ஒற்றுமை இல்லாமல் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் சந்தேகப்பட்டு கணவன் மனைவிக்குள் பிரிந்திருப்பதை நிறையா குடும்பங்களில் காண முடிகிறது. ஏழரை நாட்டுச்சனி நடக்கும்போதோ அஷ்டமச்சனி அர்த்தாஷ்டமச்சனி கண்டகச்சனி நடக்கும்போதோ திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ வராமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ வந்துச்சுன்னா திருமணம் செய்த பிறகு இந்த சனி திசையும் சனி புத்தியும் இருவருக்குள்ளும் மனஸ்தாபங்கள் பிரிவை ஏற்படுத்துகிறது. ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருப்பதையும் காண முடிகிறது. சுக்கிரனுடைய சாபம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுத்தாலும் ராசி அதிபதி சனி பகவானுடைய தந்திரம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் வேலை செய்கிறது. அதற்கு திருவோண நட்சத்திர அன்பர்கள் உங்கள் வேலை உங்கள் தொழில் கண்ணுங்கருத்தாக கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கணும். வேலை தொழில் மாதிரியே உங்களுடைய திருமண வாழ்க்கையும் கரெக்டாக இருந்துச்சுன்னா திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிவினை தொந்தரவுகள் வராமல் நீங்களே பார்த்து கொள்ளலாம். பணத்திற்கும் சந்தேகத்திற்கும் நீங்கள் வழி விடும்போது சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் இப்படி இதை தான் உங்களுக்கு செய்யும். இதை திருவோண நட்சத்திர அன்பர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க. இதுதான் உங்களுக்கான பலன். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.